ஹலோ நேயர்களே, இங்கே பாருங்கள், விநாயகர் சதுர்த்தி செங்கல்பட்டு மாவட்டம் வந்திருக்கோம். மார்க்கெட், காய்கறி மார்க்கெட்டு. இங்கே பாருங்கள், எல்லாம் இப்போ விநாயகர் சதுர்த்தி அதிகமாக மார்க்கெட் ரொம்ப பிஸியாக இருக்குது. எல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. வந்து வாங்க வாங்க. மீண்டும் மறுபடியும் உங்களுக்கு இது பண்ணுறேன். மறுபடியும் இப்போ என்ன விலை விற்கிது என்னன்ட்டு எல்லாம் விவரமாக போடுறேன். வாங்க, இது விநாயகர் சதுர்த்தி முதல் நாள். வாங்க எல்லாம் பார்ப்போம். ஓகே, இங்கே பாருங்கள் நேயர்களே. ஆமாம் பாருங்கள், காய்கறி எல்லாம் பாருங்கள், கத்திரிக்காயெல்லாம் வந்து இறங்கியிருக்கு பாருங்கள். இப்போ வந்து விநாயகர் சதுர்த்தி அதுவுமா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எடுக்க பாருங்கள், கீரை, வெண்டைக்காய், இங்கே பாருங்கள், பீக்காங்காய், வெண்டைக்காய்லாம் என்ன எவ்வளோ
பண்டகாலம் 20 ரூபாய், 25 ரூபாய்
கிலோ? ஒரு கிலோ 25 ரூபா, 20 ரூபாய்க்கு கொடுக்கீங்க. நிறையா அதிகமாக வாங்கினா 20 ரூபா கொடுப்பீங்க பல்காக. ஆமாம் சரி, லூஸில் வாங்கினா 25, 30 ரூபா. ஓகே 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 ஓகே.
வேற என்ன போகுதாங்க? இருக்கிறது தான் சொல்ல முடியும்.
இங்கே பாருங்கள், மூட்டையெல்லாம் தூக்கிட்டு போகிறாங்க பாருங்கள். எல்லாம்
வண்டியில என்ன சொல்ல முடியும்? போறது தான் சொல்ல முடியும்.
பாருங்கள்,
வேற என்ன சொல்ல
ரொம்ப பிஸியாக இருக்கிற நேரம் இப்போ எல்லாம். அவரைக்கெல்லாம் எவ்வளோங்க? 80 ரூபா. ஏதோ 60 ரூபா 70 ரூபாலாம் விற்கிறாங்களே சில இடத்துல. சார் சரி, 80 ரூபா. குவாலிட்டி நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி. ஆ சரி, ஃபஸ்ட்டு குவாலிட்டி, அதனால 80 ரூபா விற்கிறாங்க.
வந்தா 40 ரூபா வரும்.
கொஞ்சம் செகண்டுனா
கொஞ்ச நேரம் பொறுத்து வந்தா 40 ரூபா. காலை மார்க்கெட்டு 80.
கேரட் எவ்வளோ சார்?
11 மணிக்கு வந்தா 40.
கிலோ 50 ரூபா கேரட்டு. ரைட்டு, ஓகே.
கொஞ்ச நேரம் பொறுத்து வந்தா 30.
பாருங்க, கத்திரிக்காய் வெண்டைக்காய்லாம் விலை கம்மி. புடலங்காய், வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து 2 கிலோ 100 ரூபான்னு விற்கிறாங்க. 2.5 கிலோ 100 ரூபான்னு விற்கிறாங்க. ரொமானியம் வாங்க பாருங்கள், கிலோ 70 ரூபா விற்கிறாப்புல.
அந்த மூஞ்ச கொஞ்சம் எடுங்கண்ணா அப்படியே.
ஆமாம்,
சிரிப்பு பாருங்க.
ஓகே ஓகே, சூப்பர். நல்லா விலை கம்மியாக விற்கிறாங்க. வாங்க, இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு, இந்த உருளைக்கிழங்கு 40 ரூபா. தக்காளி 50 ரூபா, நார்மல் விலை தான். மற்றதெல்லாம் நார்மல் விலை தான், 30 ரூபா. வெங்காயம்லாம், உருளைக்கிழங்குலாம், அந்த வெங்காயம் உருளைக்கிழங்குலாம் 30 ரூபா தான்.
வெண்டைக்காய் 30 ரூபா.
அதில் டேமேஜ்லாம் இருக்குங்கய்யா.
வெண்டைக்காய் 30 ரூபா. மாங்காய், மாங்காய் எவ்வளோ சார்? மாங்காய் 60 ரூபா. இங்க பாருங்க, அந்த மாங்காய் வந்து 60 ரூபா. மாங்காய், மாங்காய் 60 ரூபா கிலோ. ஓகே ஓகே நேயர்களே, இங்கே பாருங்கள். ஓகே நேயர்களே, இங்கே பாருங்கள், காய்கறி வேலை மார்க்கெட்டு பிஸியாக இருக்குது ரொம்ப. இப்போ நாளை விநாயகர் சதுர்த்தி. இப்போ அதுமா எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே எல்லாமே பிஸியாக இருக்கிறாங்க எல்லோரும். விலை அதை விட கொஞ்சம் 10 ரூபா கம்மியாக தான் இருக்குது. போன மார்க்கெட்டு போன இதில் நான் வீடியோ காமிச்சதை விட கம்மியாக இருக்குது விலை. ஓகே ஓகே, இங்கே பாருங்கள், சோளம் எவ்வளோ? தட்டு எவ்வளோ? தட்டு எவ்வளோ? தட்டு 100 ரூபாங்க. பாருங்க, ஒரு பொருள் 10 ரூபான்னா கூட எல்லா பொருளும் இருக்குது பாருங்கள். கரும்பு, சோளம் எல்லாமே அப்படியே இருக்குது. ஓகே, ஒரு தட்டு 10 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா விலை கம்மி தான். ஓகே, வாங்கலாம். விநாயகர் சதுர்த்தி அதிகமாக விலை கம்மியாக கொடுக்குறாங்கங்க. இங்கே பாருங்கள், போய்கினே இருக்குது பாருங்கள், எவ்வளோ தூரம் போகுது பாருங்கள். உள்ள பெரிய மார்க்கெட்டுங்க அது. கோயம்பேடுலாம் தோற்றுரும் போது அவ்வளோ பெரிய மார்க்கெட்டாக இருக்குது இங்கே செங்கல்பட்டு மாவட்டம். இலையெல்லாம் விற்கிறாங்களாம். இவ்வளோ பெரிய மார்க்கெட். ஓகே நேயர்களே, இங்கே பாருங்கள், எல்லோரும் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. வாங்க எல்லோரும், ரொம்ப மலிவு விலை. செங்கற்பட்டு மாவட்டம் பெரிய கடத்தெரு இது. காய்கறி காய்கறி பார்த்தாலே உங்களுக்கு எவ்வளோ பெருசு பாருங்கள்.
12 ஐட்டம் 100 ரூபாண்ணா.
பாருங்கள், 12 ஐட்டம் 100 ரூபான்னு விற்கிறாங்க பாருங்கள். என்னன்னு பார்க்குறீங்களா? இதை பாருங்கள், ஆப்பிள், சோளம் எல்லாமே விற்கிறாங்க 100 ரூபாய்க்கு.
12 ஐட்டம் சார்.
இது விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு. இந்த போங்க, இங்கே பாருங்கள், 10 பொருள் 12 பொருள் 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 12 பொருள் 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், என்னென்ன இங்கே பாருங்க, என்னென்ன பொருள்னு பாருங்கள்.
இல்லை, நீயே பட்டுன்னு எடுங்கண்ணா. நான் போட்டா பண்ணி செய்யறதுக்கு டக்கு டக்குன்னு எடுத்து
இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், 12 பொருள்.
கொய்யாக்கா போடு. வேற உனக்கு எதுவும் கொடுக்கல.
கொய்யாக்காய், இது கரும்பு, சோளம், ஆப்பிள், சாத்துக்குடி, சோளம்.
பேர் புள்ளியார் அவரு கொடுக்குற பொருள் இதெல்லாம். கரும்பு போட்டாச்சு, சோளம் ஒன்று எடு. எடு எடு எடு, பட்டுன்னு எடு.
இங்கே பாருங்கள், கொய்யாப்பழம். இது என்ன பழம்? விளாம்பழம்.
ஆமாம் சார், 12 ஐட்டம் 100 ரூபாய் சார்.
விளாம்பழம் அது. அப்புறம் மாதுளம்பழம். அங்கே பாருங்கள், நாவப்பழமா அது? அது என்ன?
பரண்டை சொத்த கலக்கா சார்.
ஆ
பரண்டை சொத்த கலக்கா.
ஆ பிரண்டை சுந்தரக்காய், மாவுப்பழம், சாத்துக்குடி, இவ்வளோ ஐட்டம் கொடுக்குறாங்க. பரவாயில்ல, வாங்கலாம். இங்கே பாருங்கள், போகிறாரு பாருங்கள்.
12 பொருள் இருக்குங்க.
மாதுளம் எனக்கு கொடுங்க, மாதுளம்பழம் இதை போடுங்க, இந்த மாதுளம்பழம். இங்கே பாருங்கள், சேனல் எடுக்கிறேன், யூடியூப் சேனலு உங்களுக்காக. இங்கே பாருங்கள், கரெக்டாக எத்தனை ஐட்டம் சார் இருக்குது?
12 item sir.
12 item. என்னென்ன சொல்லியிருக்கேன் இந்தாங்க.
சார், சாத்துக்குடி, மாதுளை, சொத்தக்கலக்காய், பிரண்டை, ஆரஞ்சு, கம்பு, சோளம், விலாங்காய், கொய்யா, கரும்பு சார்.
எல்லாமே
எல்லாமே 12 ஐட்டம் சேர்த்து 100 ரூபா.
Okay, super. ஓகேண்ணா. இங்கே பாருங்க நேயர்களே, இங்கே பாருங்கள், எல்லாம் நான் வாங்கியிருக்கேன் எல்லா பொருளும். இங்கே பாருங்கள், 100 ரூபா கொடுக்குறேன். இங்கே பாருங்கள் சார், இந்தாங்க 100 ரூபா இந்தாங்க. ஓகே நேயர்களே பாருங்கள், விலை கம்மி, ரொம்ப கம்மியாக விற்கிறாங்க. வந்து வாங்க. விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி முதல் நாள் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, நாளைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி. வந்து வாங்கிங்க எல்லோரும். எல்லா பொருளும் விற்கிறாங்க விலை கம்மியாக. 12 ஐட்டம் 100 ரூபான்னு விற்கிறாங்க. என்ன எங்கே பாருங்கள், ஒரு கிலோ 20 ரூபா வெண்டைக்காய். இங்கே பாருங்கள், வாங்க போகிறேன். ஒரு இடத்துல 130 ரூபான்னு விற்கிறாங்க, ஒரு இடத்துல 40 ரூபான்னு விற்கிறாங்க, ஒரு இடத்துல 20 ரூபான்னு விற்கிறாங்க. அதனால் பாருங்கள், நீங்களை வந்து வாங்கிங்க. ஓகே.
ஆஃப் பண்ணிட்டாரா?
ஒரு கிலோ வியாபாரம் வந்து பாருங்க, 30 20 ரூபாய்க்கு மூட்டை கணக்கில் விற்கிறாங்க. 10 கிலோ மேலே, 10 கிலோ மேலே கொடுப்பீங்க.
5 கிலோ.
10 கிலோ ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்குறாங்க. லூஸில் வேணால் 30 ரூபா வரும். ஆனால் சோளம் வந்து ஒரு கிலோ 30 ரூபா.
சோளம் ஒரு கிலோ 30 ருபீஸ்.
இஞ்சி வந்து கிலோ எவ்வளோ?
கிலோ 50 ரூபா.
கிலோ 50 ரூபா.
ஆமாம், ஏழைங்க கேட்டால் கால் கிலோ 10 ரூபாய்க்கு.
ஓகே ஓகே சரி சரி.
சக்கரை வெள்ளைக்கிழங்கு முருங்கைக்காய் 30 ரூபாய் கிலோ.
சக்கரை 40 ரூபா. சக்கரை விலைங்க 40 ரூபா.
ஆமாம்.
ஓகே. வெண்டைக்காய் லூசுலேயும் கொடுக்குறாங்க, ஓசில் கொடுக்குறாங்க. லூஸில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் அதிகம் இல்லை, 20 ரூபா 30 ரூபா தான் இருக்கும், 30 ரூபா மேலே இருக்கும். இதே ஹோல்சேலில் வாங்கினீங்கன்னா 20 ரூபா 15 ரூபா கொடுப்பாங்க. வெண்டைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் விலை கம்மியாக கொடுப்பாங்க ரொம்ப. எல்லாம் பார்த்து கேட்டு வாங்கலாம். நீங்கள் விலை கம்மியாக வாங்கலாம், பரவாயில்ல. வந்து நீங்களும் இங்கே வந்து வாங்கலாம். அதாவது விநாயகர் சதுர்த்தி முதல் நாள், நாளைக்கு தான் விநாயகர் சதுர்த்தி. இன்றைக்கி வந்து வேட்டி எடுத்துருக்கேன், வந்து பாருங்கள், எல்லாம் வந்து வாங்குங்க. ஓகே, செங்கல்பட்டு மாவட்டம் மார்க்கெட், காய்கறி மார்க்கெட். ஓகே, வாங்க. பாருங்கள், பாருங்கள், வெங்காயமெல்லாம் விலை கம்மி தான், 40 ரூபா தான் கிலோ. சின்ன வெங்காயம். கத்திரிக்காயெல்லாம் வந்து 40 ரூபா 50 ரூபா அந்த மாதிரி விற்கிது. நாளைக்கு வந்தீங்கன்னா விலை ஜாஸ்தியாக இருக்கும். வாங்க, சீக்கிரம் வந்து வாங்கிடுங்க.